எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வீடியோ போடாமல் இருக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது என்னங்க பண்ணுறது, காற்று மழை வந்து ஊறப்பட்ட வேலை வச்சிருச்சு. பத்தாக்குறைக்கு நம்ம தோட்டத்தை காட்டுற பாருங்க. இந்த வீட்டு தோட்டம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் சின்ன பின்னமாயிருச்சு. காற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த மரமெல்லாம் பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சு. தாங்க பாருங்கள், மேலே இருந்துச்சுல இந்த மரம். அப்புறம் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இந்த இடத்துல அவரை செடி வச்சுருந்தோம், மேலே ஏறிட்டு இருந்துச்சுல, அது பூராத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா சாய்ச்சி பெரட்டி போட்டுருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு தான் இன்றைக்கி வேலை. பாருங்க, எல்லாத்தையும் பறித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதனால் 2-3 நாளாக வந்து எதையும் செய்ய முடியல. காற்று பயங்கரமாக வந்துச்சுங்களா. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும், அவரை செடி மேலே ஏற்றி விட்டுருந்தோம். அப்புறம் இதுலேயும் வந்து இந்த இடத்துல இப்படி சாய்வாக அவரை செடி ஏற்றி விட்டுருந்தோம். போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அதெல்லாத்தையும் போட்டு நொறுக்கி போடுச்சு. அதனால் வந்துட்டு சரி, இது வந்து இந்த கட்டப் வந்து மழை வந்தாலே இந்த பாத்தி வந்து நம்ம மேட்டு பாத்தி போட்டோம்னா போட்டு அமுந்து போயிடுது. அதுக்காக வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட் சீட்டு பக்கத்து வீட்டில் வந்து கழட்டி சும்மா போட்டிருந்தாங்க. அது பழைய சீட்டு ஆகாது. அப்புறம் சரி அது வந்து வேணா எடுத்துக்க தம்பி, ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறதா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து மேட்டு பாத்தி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஃபஸ்ட் டைம் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கோம். எதுவுமே நாங்கள் புதுசாக தான் ட்ரை பண்ணுவோம் செடியை பொறுத்தளவுக்கு. இந்த பைப் கார்டனுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு பிவிசி பைப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து டாய்லெட் லைனுக்கு வாங்கியிருந்தோம். அதில் எக்ஸஸ் இருந்துச்சு, அதில் தான் வந்து நாங்கள் அறுத்து போட்டோம். 3 இன்ச்சு பிவிசி பைப் வாங்கிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா டம்மி போட்டிருக்கோம். இந்த மாதிரி மூடி போட்டிருந்தோம். போன டைம் இந்த செடியில் இந்த பிவிசி கார்டன் போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா பாலக்கீரை, தக்காளி அப்படி இப்படின்னு நிறையா நம்ம அறுவடை பண்ணோம். என்னென்ன பண்ணியிருப்போம்னா பாலக்கீரை, ப்ரெஷர் கீரை, அப்புறம் வந்து தக்காளி, புதினா எல்லாமே நம்ம வந்து நிறையா போட்டிருந்தோம். நிறையா வந்துருந்துச்சு. போன டைம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வேணால் ஒரு கிளிப்பு போடுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் அடுக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடம் இல்லை. அதனால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுவோம், கொஞ்சம் மேட்டு பாத்தி மாதிரி அமைச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணியிருக்கோம். இது எப்படி செய்யணும்னு சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸு நம்ம இதுக்கெலாம் வரும் பார்த்திங்களா, அந்த கட் அவுட்டெல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த ஃப்ளக்ஸ் எல்லாம் வைப்பாங்களே, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு கம்பி வந்து ஃப்ளக்ஸு கடையிலே கொடுப்பாங்க. கட் அவுட்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அந்த இரும்பு கம்பி வச்சுருப்பாங்க. அது பழசு ஒன்று கிடந்துச்சு. எல்லாமே பழசு தான், பழசு வச்சு தான் ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணுறோம். பழசு கிடந்துச்சு, ஒரு 2 கம்பி கிடந்துச்சு. சரி அதில் வந்து மேலே மட்டும் கொஞ்சம் பாலக்கீரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த பைப்பு, பழைய பைப்பு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரு 4 பைப்பு மட்டும் எடுத்துட்டோம். மீதி வந்து 4 பைப்பு இங்கே இருக்குது. இது வந்து அப்புறமா ரெடி பண்ணணும். எங்கே வைக்கிறது இடம்னு தெரியல. ஏன்னா ஒரே இடத்துல வச்சு பண்ண முடியாது. ஏன்னா நிழல் வேறு அதிகமாக கட்டுது. அப்புறம் கீழேயும் வந்து நான் அந்த சிமெண்ட்டில் வந்துட்டு சிமெண்ட் சீட்டில் வந்து செய்யலான் இருக்கிறேன். அதனால் இங்கே வைக்கலை. இந்த பைப் வேணால் எப்படி செய்கிறதுன்னு முதல்ல கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை வேணால் நான் இப்போ செஞ்சாச்சு. இது வேணால் காட்டுறேன் அப்படியே எப்படிங்கிறது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3 இன்ச்சு பிவிசி பைப்பு. நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் தண்ணி லைனுக்கு வாங்கியிருந்தாங்க. அப்புறம் அதில் மீதியான பைப் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் டம்மி போட்டிருக்கோம். இது வந்து 3 இன்ச்சு பிவிசி பைப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணாலும் நீங்கள் அறுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு டம்மி, இந்த பக்கம் ஒரு டம்மி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வடிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஊற்றுனோம்னா பூரா தண்ணி வந்து வெளியே போயிடும். இல்லை மழைக்கெல்லாம் பயங்கரமாக பெய்யும்போது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, சைடில் பூந்து மண்ணுக்குன்னு எல்லாத்தையும் கரைச்சிட்டு போயிடும். அதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா டம்மி, அது என்ன கம்மி தான் வரும் உங்களுக்கு. டம்மி மட்டும் ரெண்டு பக்கம் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆக்ஸா பிளேடு வச்சு இப்படி அறுத்துக்கணும். இந்த மாதிரி கேப் விட்டுக்கணும். அப்போ இதில் தானே நம்ம செடி வைக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வச்சுருந்தது வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து குழி போட்டு அதில் செடி வச்சுருந்தேன். அது என்னன்னு வச்சுக்கோங்களேன், பரவ முடியல செடினால. வேர் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கா, அது வந்து கொஞ்சம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. நிறைய இடம் வேஸ்ட்டாக தானே போகுது. அடியில் பார்த்திங்கன்னா மண் நிறையா இருக்குது, ஆனால் செடி வந்து கம்மியாக தான் வச்சுருந்தோம். அதனால் இப்படி அறுத்துட்டு வச்சோம். அறுத்துட்டு இந்த சாய்வாக வச்சுருந்தோம், அதில் நல்லா வந்துருச்சு. அவரை செடி இதில் தான் நான் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அதனால் அதை அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அறுத்துட்டு இந்த இடத்துல பாருங்கள் ஓட்டை இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப்பில் வந்து ஒரு 4 இடத்துல, ஒரு இப்போ நான் எடுத்துருக்க லென்த்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4 இடத்துல வந்து இந்த மாதிரி அடியில் வந்து ஓட்டை போட்டுட்டேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சு நின்னாலோ இல்லை நம்ம தண்ணியே விடுறோம், கொஞ்சம் அதிகமாக போயிருச்சுனாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக வெளியே வந்துடும். அதனால் இந்த வேரழுகல் நோயெல்லாம் வராது. அதுக்கோசரம் வந்துட்டு அடியில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஓட்டை போட்டுட்டு இருந்தோம். அது போக வந்து இது வழியாகவும் கொஞ்சம் வெளியே போயிடும். ஏன்னா அதுவும் கொஞ்சம் லூஸாக தான் மூடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கட்டுக்கம்பி போட்டு மேலே கட்டி நிறுத்திட்டோம். இது அப்படியே ஸ்டிஃபாக நின்றுக்கிற மாதிரி. போன டைம் வந்து மரத்தில் அடிச்சிருந்தோம், அதனால் வந்து நல்லா நின்றுச்சு. இப்போ வந்து இந்த பழைய ஃப்ளெக்ஸ் இருந்துச்சு, சரி இப்படி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு நின்றுட்டே பொறிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மேலே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் போட்டிருக்கோம். பாருங்கடா, இது வரைக்கும் கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல பழசு நம்ம வந்து வலை கட்டுறதுக்கு வந்து மூங்கில் வச்சுருந்தோம். அதை அறுத்துட்டு அந்த ஹைட்டில் வந்து நம்ம இதை வந்து செட் பண்ணிட்டோம். ரெண்டு பக்கம் வச்சுருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இலதலை குப்பை, அந்த மக்கிய இலதலை குப்பை தான் போட போகிறோம். அது வந்து இனிமேல் தான் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு தான் விதை வந்து நிறையா பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா விதை திருவிழாவுக்கு போயிருந்தோம். விதை திருவிழாவுக்கு போயிட்டு கொஞ்சம் விதையெல்லாம் நமக்கு தேவையான விதையெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் வந்து இனிமேல் நர்சரி ட்ரேயில் வந்து நாற்று விட்டு, ஏன்னா நம்ம கீழே விட்டோம்னா நம்ம கோழியெல்லாம் அம்மா வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறித்து நாற்றெல்லாம் பிடுங்கி வீசிடுது. அதனால் நர்சரி ட்ரே ஆர்டர் போட்டிருக்கேன். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் குழி குலுக்கி எல்லாம் விதை போட்டு நாற்று உற்பத்தி பண்ணி எல்லாத்துலேயும் வைக்கணும். இது அவ்வளோதான். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஒன்றும் இல்லை, பிவிசி பைப்பு தான். மேலே அப்படி வந்து கொஞ்சம் தூரம் ஒருக்கா அறுத்துட்டிங்கன்னா போதும். அங்கங்கே ஒரு ஓட்டை மட்டும் போட்டுவிட்டுக்கணும் தண்ணி இதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்தளவுக்கு வந்து செடி நல்லா வரும். கம்மியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், சத்து கம்மியாக தானே இருக்கும்.
நாங்கள் வந்து 3 இன்ச்சு போட்டிருக்கோம். 4 இன்ச்சு போட்டாலுமே இன்னும் நல்லா வரும். அதாவது வேஸ்ட் பைப்பு நான் வந்து இப்போ நாங்கள் பாத்ரூம் லைனு லெட்டின் லைன்லாம் எடுக்கிறோம்ல, அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு பைப்பெலாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கி எக்ஸ்ட்ரா வேஸ்ட் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் அது இதுக்குன்னே காசு போட்டு வாங்கி யூஸ் பண்ணணும்லாம் சொல்லலை. நாங்களும் வந்து இது வேஸ்ட்டு தான், அதனால் வந்து இதை அறுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னும் ஒரு 4 இன்ச்சில் ஒரு பைப் ஒன்று இருக்குது. அது வந்து அம்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் அறுக்காத கம்முன்றுன்னு. ஆனால் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான பொருளை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. இதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் வேஸ்ட்டு தான். இந்த இரும்பு துரு பிடிச்சி போய் அங்கே ரோட்டில் கிடந்துச்சு. அப்புறம் கேட்டதுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதை வந்து நாங்கள் கட்டி தான் இப்போ இதை வச்சுருக்கோம். அப்புறம் வந்து அந்த அட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேஸ்ட்டு தான். அவர் ரொம்ப நாளாக கிடந்துச்சு, பூச்சி புழு வருது கார்த்தி வேணா எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து எதுக்கு நான் ஏன் வந்து அந்த அட்டையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கீழே வந்து நம்ம மண்ணெல்லாம் இப்போ ரெடி பண்ணி ஒரு பாத்தி மாதிரி மேட்டு பாத்தி போடுறோம்னா இப்போ என்ன ஆகும்னா நம்ம நடக்கும்போது உள்ளே நடந்துருவோம், அது இறுகி போயிடும். பத்தா வரைக்கும் வந்து மழையெல்லாம் பெஞ்சுதான் வச்சுக்கோங்களேன், அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கரைஞ்சிட்டு கரைஞ்சிட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து பாத்தி ரொம்ப அமுந்து போய் இறுகிரும். அப்புறம் பத்தா குறைக்கு சத்துமே எல்லாமே வெளியே போயிடும். மழை பெய்யும் பார்த்திங்கன்னா திட்டு திட்டுன்னு தண்ணி பூரா அதில் இருக்கிற சத்து தண்ணி பூராமே வெளியே போயிடுது. அப்புறம் செடி வந்து வீக்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் பில்லு பூடு வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எல்லா இடமும் ஒரே மாதிரி ஆயிருங்காட்டி நம்மளுக்கு கொத்து கொத்துன்னு கொத்திட்டு கிடக்கணும், கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன்னா, சிமெண்ட் சீட்டை அறுத்து இப்படி பாக்ஸ் மாதிரி சதுரமாக பாத்தியை சுற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண், அப்புறம் மக்கிய இது இலை உரம் இருக்கும் பார்த்திங்களா, இலை தொழு உரம்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. மக்கிய அந்த இலை மரத்துக்கடியெல்லாம் இலையெல்லாம் மக்கி போய் கிடக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்குள்ளே செடியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்ஞ்ச இலை சருகு, அதான் அந்த மரம் வந்து உளுந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்திங்களா, மரம் வந்து உடஞ்சி விழுந்துச்சுல இந்த மரம், அந்த மரத்தோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் உருவி வச்சுருக்கோம். அதெல்லாம் தூக்கி போடல, எதையுமே நாங்கள் தூக்கி போடல, அது ஒன்று தான். அதனால தான் செடி நம்மளுது நல்லா வருது. இங்கே பாருங்கள், இந்த ட்ரம்முக்குள்ளே வந்து பாருங்க காட்டுறேன். இது பூராமே பார்த்திங்கன்னா அந்த மரத்தோட இலைகள்லாம், அந்த வாகை மரத்தோட இலை அது உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டு அது எல்லா இலையும் உருவி இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து நைட்ரஜன் சத்து அதிகம், இந்த தலைச்சத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரொம்ப அதிகம். மூடாக்கு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இத்துக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஈரப்பதமும் டக்குன்னு குறையாது. இங்கே பாருங்க, ஆப்பிள் கத்திரி விதைக்கு தொங்க விட்டோம். அதில் 2-3 வந்து பூசணம் பிடிச்சிருச்சு, ஒரு சிலது காஞ்சிருக்கு. அதில் தான் வந்து நம்ம நாற்று எடுத்து வைக்கணும். பாருங்கள் நான் வந்து எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது வந்து நான் அப்படியே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெய்ப்பழ மரம் இருந்துச்சு. இந்த மரம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு 2 வாது உடஞ்சிருச்சு. சரி, அதுக்கு மேலே பாப்பாலாம் விளையாடுறாங்க, மறுபடியும் உடஞ்சி விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு தான் நான் வந்து இருக்கிற வாதை வெட்டிட்டேன். இதிலிருந்து விழுந்த தலையும் பார்த்திங்கன்னா மேலே தகரத்தில் அப்படியே இருக்குது. அதை நான் கூட்டி ஒட்டுக்க வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம செடிக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்க காட்டுறேன்.
பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு இதில் இலை பாருங்களா. இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா கருகருன்னு ஆயிடுச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மூடாக்கு போடுவோம்ல, அந்த நாற்றெல்லாம் நெட்டிட்டு மேலே வந்து மூடாக்கு காஞ்ச இலை தலையெல்லாம் மேலே வந்து போடுவோம் பார்த்தீங்களா, அது போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே வச்சுருக்கோம். எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணிட்டு தான் எடுக்கணும். ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இந்த சைடு எல்லாமே வந்து நம்ம செடி வைக்கிறது தான் ஐடியா. இப்போதைக்கு வந்து இங்கே தான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா மற்ற வேலையும் இருக்குது, அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து ரெடி பண்ணுவோம். அதுவும் வந்து பக்கத்து வீட்டானா வந்து மிஷின் ஒன்று கொடுத்தாரு. நான் பேக்ஸா பிளேடெல்லாம் அறுத்துட்டு இருந்தேன் சீட்டு. அப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுக்கிற மிஷின் ஒன்று வச்சுருக்காரு, அது கொடுத்தாரு, எடுத்துகிட்டு போய் நீ அறுக்கிறனா அறுக்க அறுத்தி அப்படின்னு. அது இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். பாருங்கள், நான் வச்சுட்டு அப்படியே செய்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி செய்கிறேன். இப்போ வந்து அதை அறுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பாப்பாட்டிருந்து ஆட்டையை போட்ட ஷார்ப்னர் ரூல் பென்சிலு, இதை தான் வந்து மார்க் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிஷின் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பக்கத்துக்கிட்ட அண்ணா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினு. இல்லைன்னா ஆக்ஸா பிளேடு தான் அறுத்துருப்போம். ஓகே கொடுத்துட்டாரு. அடுத்து வந்து கண்ணாடி இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டு இருந்தாலும் நான் ஹெல்மெட்டு தான் போடுவேன். ஏன்னா ஒரு டைம் லைட்டாக கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கே படாத பாடு போட்டுட்டோம். கண்ணாடி போட்டு மறுபடியும் உடஞ்சி போய் கண்ணில் ஏறிடுச்சுன்னா அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பாதுகாப்பாக இருக்கட்டுன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டே போட்டு வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள் நான் அறுக்கிறேன். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாத்தி வந்து ஒரு அடி ஹைட் இருக்கிற மாதிரி நாங்கள் செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து நிறையா அந்த சீட்டை யூஸ் பண்ண முடியும். 2 அடி 1.5 அடியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு போட்டுட்டோம்னா மண் நிறையா வேணும், கொட்டுறதுக்கு நம்மளுக்கு மண் கிடையாது. இருக்கிற மண்ணை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் வந்துட்டு அது இல்லாமல் 2 அடி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு போட முடியாது, சீட்டு வந்து கம்மியாக தானே இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு அடி வச்சு அறுத்து போட்டோம்னா நம்மளுக்கு மீதியாகும். அந்த சைடு பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இடம் இருக்குல்ல, அந்த சைடு, அப்புறம் நம்ம வீட்டுக்கு சைடில் இருக்குது பார்த்திங்கன்னா இப்போ சீட்டு போட்டு வச்சுருக்கோமே அந்த சைடு, அது எல்லா பக்கமுமே வந்து நம்ம வந்து சீட்டை வச்சு நம்ம மேட்டு பாத்தி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நானும் அதாவது இங்கே வந்து சிமெண்ட் சீட்டில் பண்ணதில்லை, நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். சைனா ஜப்பான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு வெளியில் சின்ன சின்ன தோட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக நடக்கிறதுக்கு நடுவில் பாதை மாதிரி விட்டுட்டு ரெண்டு பக்கம் மேட்டு பாத்தி வச்சுருப்பாங்க. மேலே வந்து வைக்கப்பில்லு அது இதுன்னு மேலே வந்து இந்த ட்ரை வேஸ்ட்டு காஞ்ச இலை தலையெல்லாம் வந்து மூடாக்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து நல்லாயிருக்கும், ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சுக்கும். மெயினாக வந்து மண்ணை வந்து காய விடாது. இப்படி இருந்துச்சுன்னா வச்சுக்க என்ன ஆகும்னா நம்ம தண்ணி வந்து நம்ம விடுறோம் நம்ம ஓசில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வெயில் அடிக்குதா, காற்று பயங்கரமாக அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சு போயிடும். இலதெல்லாம் மூடாக்கு போட்டாலுமே மழை பெய்யும்போது பார்த்திங்கன்னா மண் கரைஞ்சு தரையோட தரையாக அமுந்து போயிடுது. அப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், நடக்கும்போது காய் பொறிக்கிறது கீரை பொறிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், உள்ளே பூந்துருவோம், நடந்துருவோம். நம்ம நடப்போம், இல்லை பாப்பா நடக்கும், இல்லை நாய்க்குட்டி ஈக்குட்டி நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா மண் இறுகி போயிடும். இறுகி போயிருச்சுன்னா அந்த மண்ணில் ஒன்றுமே வராது, நம்மளுக்கே தெரியும். மண் இறுகிருச்சுன்னா செடி கீக்கின்னு ஆயிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் மேட்டு பாத்தி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை போட்டோம்னா ரெண்டு பக்கம் நடக்கிறதுக்கு தடை விட்டுருவோம். அதில் போய் நடந்து காய் பொறிக்கிறது கீரை பொறிக்கிறதுக்குன்ட்டு.
இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை இந்த லைனில் ஃபுல்லாக பாலக்கீரை வைக்கலான்ட்டு. அதுலேயும் வைக்கலாமான்னு தெரில, எங்கள் வீட்டம்மணி எப்படி வேறு ஏதாவது கீரை கேட்குறாங்களான்னு தெரில. இல்லைன்னா ரெண்டுலேயும் பாலக்கீரை தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த பாத்தி இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த டோஃபு தக்காளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வரி வரியாக வரி வரியாக அழகாக புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நான் வந்து சேலத்தில் வந்து விதை திருவிழா போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு நான் ஒரு சின்ன பாக்கெட்டு 10 ரூபா பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து நம்ம அந்த இடத்துல போட போகிறோம். இந்த இடத்துல மற்ற இடத்துல இன்னும் பிளான் பண்ணலை. அது நர்சரி ட்ரே வந்ததுக்கப்புறம் விதையை நாற்று விட்டுட்டு தான் நம்ம பிளான் பண்ணோம். சரி, நான் ஃபஸ்ட்டு அதை அறுக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். நான் ஒரு அடி தான் அறுக்க போகிறேன். முன்ன சொன்ன மாதிரி ஒரு அடி அறுத்தா தான் நம்மளுக்கு வந்து நிறையா மீதியாகும், நிறைய இடத்துல வந்து நம்ம போட முடியும். எங்கள் அம்மா அங்கே நின்றுட்டுருக்குறாங்க. ஹாய் சொல்லிடுங்க. என்ன பண்ணுறீங்க காத்தால?
தக்காளி சாப்பாடு செய்கிறேன்.
தக்காளி சாப்பாடு செய்கிறீங்களா? தக்காளி சாப்பாடு செய்யறதுக்கு பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்துட்டாங்க.
கொஞ்சம் எல்லாமே அப்பப்போ செடியில் உரிச்சு போட்டுக்க கூடாங்க. எப்பவுமே வீட்டில் உரிச்சு வைக்கிற வேலை இல்லை.
அதான் வீட்டில் அதான் சரி.
மழையே வந்தாலும் கொடை பிடிச்சிட்டாலும் போய் பொறிச்சிட்டு வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம், அதான் ஃப்ரெஷ்ஷாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்.
சரி சீக்கிரம் செய்யுங்க, எனக்கு பசிக்குது.
ஆ சரி.
சரி, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். அவங்கெல்லாம் பிஸியாக இருக்காங்க. காலையில் ஐஸ் வந்து பாப்பா தாட்டுறதுல பிஸியாக இருக்காங்க, அம்மா வந்து சமைக்கிறதுல பிஸியாக இருக்கிறாங்க. அவங்க இங்கேயே சமைச்சிட்டு தான் இருப்பாங்க. நான் போயிட்டு அறுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது ரொம்ப நேரம் இருக்கும். முன்ன பின்ன அறுத்தது கிடையாது. அதில் ஆக்ஸா பிளேட்னா கூட நான் பைப்பு கீப்பு அறுத்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இதில் அறுத்தது கிடையாது. ட்ரை பண்ணி பார்ப்போம், ஆகிறதா விட்டோம். நம்ம செடி நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னு. பாருங்க, இது வந்து ஒரு அடிக்கு அரைச்சாச்சு இப்படி வைக்கிறதுக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பொருள் எடுத்து நம்ம ரெடி பண்ணுறனாவே கொஞ்சம் வேலை இழுக்கும் தான். ஆனால் என்னென்னா நம்மளுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, காசும் கம்மி, ஒரு க்ரியேட்டிவாக இருக்கும். பார்க்குறவங்க வந்து நம்மகிட்டையும் இந்த இதெல்லாம் கிடக்குது, வேஸ்ட்டு கிடக்குது, இப்போ அந்த பையன் செஞ்சானே நம்மளும் எடுத்து செய்யலாம், நம்ம செடி வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம்னு யோசிப்பாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. சரிங்க, அதை எடுத்து வச்சு அடுத்தது கட் பண்ணி தான் ஆகணும். எல்லாம் தனித்தனியாக எடுக்கணும். இது வேறு வெயிட்டு, ஊறப்பட்ட வெயிட்டுங்க. நேற்றே இதை கொண்டு வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்திருந்தார். அவரும் நானும் தான் கொண்டு வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு கொண்டு வந்து வச்சோம். சரிங்க, அடுத்தது பார்ப்போம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த சீட்டெல்லாம் அறுத்து முடிச்சாச்சுங்க. அதுவே அறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் பாதி மட்டும் அறுத்துட்டு பாதி இடையில அறுத்துக்கலான்ட்டு பாதி சீட்டை மட்டும் கொண்டு வந்துட்டோம். அப்புறம் சீட்டு வந்து விதைக்கணும்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு வந்து கீழே வந்து குழி பறிச்சிட்டோம். குழி பறிச்சுட்டு சரி சீட்டு எடுத்து வைக்கலான்னு பார்த்தா உள்ளே பாருங்க 2 விஷச்சந்து. அது விஷச்சந்து இல்லை, எங்கள் வீட்டில் அடிக்கடி வர தவக்காய் தான். அப்புறம் 2 தவக்கால இருந்துச்சு. அதை ரெண்டையும் பிடிச்சி கேமராவில் ஒரு சீனை காட்டிட்டு நல்லா பாருங்க கண்ணுக்குட்டியாட்டு இருக்குது ரெண்டு பெருசு பெருசாக. அப்படியே கொண்டு விட்டு போட்டு மறுபடியும் அப்புறம் சீட்டு எடுத்து கீழே கொண்டு அங்கே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது பார்த்தீங்கன்னா சதுரமாக வைக்கணும். அப்புறம் ஒவ்வொரு பக்கமாக வச்சுக்கலான்ட்டு முதல்ல 2 பக்கம் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் வச்சு முடிச்சது காட்டுறேன் பாருங்க. இது வரைக்கும் வச்சு முடிச்சாச்சு.
இதில் என்ன மைனஸ் ஆயிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு அகலமாக அறுத்துட்டேன் ஒரு சைடு மட்டும். ஏன்னா இருந்தால் குறுக்கு குறுக்கா இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் போட்ட பாத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்கு தான் அறுத்துருப்பேன். இப்போ பாருங்க, அந்த ரெண்டும் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து கொத்தி விட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இலதலை குப்பை வந்து கொட்டணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். அதான் குச்சி வந்து செதுக்கி வச்சிருந்தேன். ஏன்னா வந்து உள்ள மண்ணு கொட்டும்போது பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக சாஞ்சிரும்ல, அதனால என்னதான் நம்ம பறிச்சு நட்டு இருந்தாலும் சாஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு குச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு 2 குச்சி அப்படி வந்து செதுக்கி அடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மண் வந்து ஃபுல்லாக உள்ள எல்லாம் அந்த சைடில் இருந்த மண் எல்லாத்தையும் உள்ள வலிச்சு போட்டு, அப்புறம் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுசாக தான் இருந்துச்சு. அதனால எல்லாம் கொத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இலதலை அந்த இதெல்லாம் குச்சி புண்ணாரெல்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் கொத்தி எடுத்து அக்கிட்ட போட்டுட்டு மண் பாருங்க ஃபஸ்ட்டு கொத்தி விட்றோம். ரெண்டுலேயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பாத்திலையும் கொத்தி முடிச்சாச்சு. கொத்தி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முதல்லயே காட்டின பார்த்தீங்களா, அந்த இது வந்து அந்த நெய்ப்பழ மரத்தோட இலை வந்து பார்த்தீங்கன்னா இக்க வச்சு மேலே தகரத்தை அள்ளி வச்சிருந்தோம், கீழே கிடந்ததெல்லாம் காட்டினேன்லங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு இறச்சி விடலாம். அதை இறச்சி விட்டுட்டு அது ஃபுல்லாமே பரவ விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாத்திக்கு இறச்சி விட்டுருக்கோம். இது இறச்சி விட்றது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா இது வந்து இத்துருச்சு. இதுக்கு அந்த வாகை மரத்தோட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாகை மரத்தது போடுறோம். அந்த அது வந்து நல்லா இத்துருச்சு, கருகருன்னு இருந்துச்சு. அதனால அது அடியில் போட்டுட்டு இந்த வாகை மரம் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இதை மேலே கொட்டிட்டு இருக்கேன். அதுவும் தூக்க முடியாமல் தூக்கி அள்ளி போட்டுட்டு இருந்தேன். 2 பாத்திக்கு கணக்காக போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி பாத்தி ரெடி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மண் நல்லா அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த நுண்ணுயிரெல்லாம் நிறையா பெருகி பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே காத்தோட்டமாக இருக்கும். நல்லா வந்து உஷ்ணமாக இருக்கிறங்காட்டி மண் பொது பொதுனே இருக்கும். மெயினாக இதுக்குள்ளே வந்து இறங்கி நம்ம நடக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிற அளவுக்கு, அதாவது இந்த கை எட்டுற அளவுக்கு மட்டும் இந்த பாத்தி போட்டிருக்கோம். 2.5 அடி 3 அடி அந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ பாருங்க அந்த சருவெல்லாம் மேலே பாருங்க எப்படி பரப்பரன்னு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சருவு போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அந்த இலையெல்லாம் இக்க ஆரம்பிக்கணும்ல, அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்றோம். 2 பக்கம் சொதும்பு நல்லா தண்ணி விட்டோம்னா தான் இலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மக்க ஆரம்பிச்சிரும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடி வந்து அந்த பைப்பில் வந்து செடி வச்சிருந்தப்பவும் சரி, இது இப்பவும் சரி, என்ன எதனால் வந்து நம்மளை ஊட்டமாக வளருது அப்படின்னா அந்த இலதலை மக்கிய குப்பை மட்டும்தான் போடுவோம், வேறு எதுவுமே போட மாட்டோம். ஏன்னா நம்மகிட்ட வந்து மாடு கன்று இருந்தால் கூட இந்த சாணி சப்பு போடலாம், அது இல்லாதங்காட்டி இந்த வரப்போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா மரமட்டைக்கு அடியில் வந்து தலதாம்பெல்லாம் கிடக்கும்ல, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடுவோம். அது நல்லா சத்து. அப்புறம் வந்து நர்சரி ட்ரேயில் வந்து விதையெல்லாம் போட்டு அதை வந்து கொண்டு போய் எடுத்து வச்சிட்டோம். கரெக்டாக நாங்கள் பாருங்கள் கொண்டு போய் எடுத்து வச்சோன்னே பார்த்தீங்கன்னா மழை ஆரம்பிச்சுக்கிச்சு. அப்புறம் ஒரு வழியாக மழை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இது வந்து 2 நாள் கழித்து வந்து பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செடியெல்லாம் முளைச்சிருக்கு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நாங்கள் கீழே வச்சிட்டோம். அதனால் வந்து இந்த எலியெல்லாம் வந்து ஒரு சில விதையெல்லாம் தின்னுபிடிச்சு, நாட்டு விதைங்காட்டி பார்த்தீங்கன்னா அதில் மருந்து எதுவும் போடல. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு இது பாருங்க தமட்டை வர செடி எவ்வளோ பெருசாக வந்திருக்குது. அப்புறம் வந்து இந்த குட்டி சொரை வந்து பாருங்க அதுவும் நல்லா ஹெல்த்தியாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் சரி இந்த பக்கம் இருக்கிறத ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாருங்க இப்படி இருக்கிற பாத்தி இந்த முருங்கை மரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணி விட்டோம். அதை ரெடி பண்ணிட்டு இதெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்க இதை வந்து வச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடுத்த செட்டு நர்சரி ட்ரே. அப்போ வந்து 10 நாள் கேப்பில் அடுத்தடுத்து போகணும்ல, அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா, கருப்பு மிளகாய் வந்து இது நம்ம இன்ஸ்டாகிராமில் பொள்ளாச்சியிலேருந்து ஒருத்தங்க நம்மளுக்கு விதை கொடுத்துருந்தாங்க. அவங்ககிட்ட வாங்கினோம். அப்புறம் வந்து சொரை, பாகல், அப்புறம் இந்த இந்த நிறையா வந்து இங்கிலீஷ் ரகம் வெரைட்டியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நாட்டு ரகமே கிடச்சிது. அது வந்து நாங்கள் ஆன்லைனில் வாங்கியிருந்தோம். அது அப்புறம் நம்மளோட நாட்டு வெரைட்டி இந்த பாகக்காய், சொரக்காய், பீக்கங்காய் அதெல்லாமே போட்டிருந்தோம். அது போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டு மேலே வந்து தண்ணி விட்டுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஒரு நாளில் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலே வந்து காட்டன் பாக்ஸ் ஒன்று போட்டு முடிச்சிடும். இருட்டாக இருந்தால் தான் வந்து விதை வந்து சீக்கிரம் முளைக்கும். இதில் ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல, அப்படியே போட்டு நம்ம மேலே வந்து இருட்டாக வச்சிருந்தோம்னாவே சீக்கிரம் முளைச்சிரும். இப்போ பாருங்க, இதுதான் வியூ. அப்புறம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மக்கிய தலை உலா இந்த இலை தலை உரம்லாம் போட்டோம்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ பாருங்க, இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, மேலே வந்து அப்படி இருந்தாலும் கீழே பாருங்க மண் அப்படியே பொது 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 பொதுன்னு இருக்குங்க. கையை விட்டா பாருங்க, அதாவது மம்டி போட்டு கொத்துனா கூட கொத்த முடியாமல் இருந்த மண் இப்போ பாருங்க எவ்வளோ அந்த அந்த நுண்ணுயிர் ஊட்டம் அதிகமாக இருக்கிறங்காட்டி நல்லா பொது பொதுன்னு இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் தான் செடி வந்து நல்லா காய்க்கும். நிறைய பேர் இப்போ எப்படின்னா நம்ம இயற்கையான கான்செப்ட் தான். மலைப்பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா யாரு கொண்டு யூரியா போடுறா, யார் தண்ணி கட்டுறா, யார் இது பண்றா, அங்க இருக்கிற இலதெல்லாம் காஞ்சி விழுகிறது அந்த மூடாக்கு மாதிரி அதுவே வந்துடுது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து சத்து எடுத்துக்குது. அதே கான்செப்ட் தான் இது, ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ நம்ம தான் வந்து மண்புழு உரம் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இலைதழ குப்பை இருந்தா போதும், அதுலயே அதுக்கு தேவையான சத்து எல்லாமே கிடைச்சிடும். பாருங்க எவ்வளவு பொது பொதுன்னு இருக்குது. செடியும் வந்து ஈரம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் காயாது, செடியும் வாடாது. இது ஒரு விஷயம். நான் அதனால இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொக்கோ பீட்டு அது இதுன்னெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே போடல. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லி போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டோம். ஏன்னா பாலக்கீரை வந்து கீழே போட்டுக்கலாம் இந்த கட்டாப்பு, கொத்தமல்லி வந்து மேலே நிறைய போட்டுக்கலான்னு. இப்போ பாருங்க, புடுங்கி போட்டோம். அங்கங்க பாருங்க பசலைக்கீரை முளைச்சிருக்கு, பாவச்செடி முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க பந்து பூ செடி ஒண்ணுல முளைச்சிருக்கு. நாங்க எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம். அது விதை விழுந்த இடத்துல எல்லாமே முளைச்சிருக்கு. அப்புறம் பாருங்க, அடுத்த செட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்த்தி பாகல், வளர்த்தி புடலை, வரி பீக்கன், அப்புறம் இன்னொன்று இந்த 2-3 வெரைட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போடலாம்னு சொல்லி அடுத்த செட்டுக்காக ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் வந்து இந்த பலாப்பழ மரம் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப இடைஞ்சலா இருந்துச்சு, சொல்லி கவாத்து பண்ணி விட்டு குச்சி வச்சு மேலே தூக்கி கட்டி விட்டுட்டோம். இப்போ பாருங்க கார்டன் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இன்னும் இங்கேருந்து கொத்தி இங்கே வந்து இலதழ உரம்லாம் போடணும். போட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நர்சரி ட்ரேல வந்து நாற்று எடுத்து இதில் வைக்கணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை நெட்டையை கழட்டிருச்சு. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து பண்ணணும். அப்புறம் வந்து இந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா கீரைக்காக மட்டும் அந்த சைடு ஒரு முருங்கை மரம் இருக்குது, அது காய்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீரைக்கு பாப்பாக்கெல்லாம் அப்புறம் இரும்பு சத்துலாம் அதிகமாக தேவையில்லைங்க. அதனால வந்து இவ்வளோ பெரிய மரத்தை வந்து நாங்கள் கீரைக்காக விட்டோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.